ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ GROUP FOUR EXAM டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது பதிமூணாம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி ஸோ நடத்த போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டரை வந்து டெலிகிராமில் வந்து ஃபார்வர்ட் ஆச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாம் வந்து ஜூலை பன்னெண்டு நடக்க போகிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ எக்ஸாமுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக எண்பது நாள் இருக்குது. ஸோ இந்த எண்பது நாள் நீங்கள் ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குரூப் ஃபோரை வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த மெசேஜை வந்து ஒரு நீங்கள் லாஸ்ட் அலர்ட்டாக எடுத்துக்கிட்டு இனியும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி பதினஞ்சு டெஸ்ட்டை வந்து நம்ம க கவர் பண்ண போகிறோம். இதில் உங்களுக்கு நியூ புக், ஓல்டு புக், சிறப்பு தமிழ் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொஸ்டின் பேப்பர் வந்து கொடுத்துருவோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது. ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் ப்ரொசீஜர் எப்படின்னா, ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் ஏழரை மணிக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். எட்டரை மணிக்கு ஆன்சர் கீயும் மார்க் அப்லோட் லிங்க்கும் ஸோ கொடுப்போம். ஸோ அதில் வந்து நீங்கள் ஆன்சர் கீயை வச்சு உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை வெரிஃபை பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்மில் அப்லோட் பண்ணணும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிகிராம் குரூப்போட லிங்க்கு. ஸோ இந்த பிடிஎஃபோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். ஸோ நம்ம சிலபஸ் வைஸ் வந்து இந்த டெஸ்ட் பேட்சை வந்து கொண்டு போக போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு யூனிட் இருக்குது. ஸோ அந்த ஏழு யூனிட்டையும் நம்ம கவர் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபுல் டெஸ்ட் வந்து வைக்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வேர் டு ஸ்டடி வந்து நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் கிளியராக படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணாலே போதும். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் ஜூலை பன்னெண்டாம் தேதி வந்து நடக்க போகுது. ஸோ லாஸ்ட் எக்ஸாமில் பார்டரில் மிஸ் பண்ணவங்களும் புதுசாக படிக்கிறவங்களும் ரொம்ப எஃபர்ட் போட்டு படிங்க. டைம் வேஸ்ட் வந்து பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாம். ஸோ தமிழில் வந்து நீங்கள் கேர்லெஸ் மிஸ்டேக்கால் நிறைய கொஸ்டின் வந்து தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ கிராமர் பேஸ் பண்ணி அதிகமாக கேட்கறதால ஸோ அதனால் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் நீங்கள் அதிகமாக பண்ண பண்ண உங்களுக்கு கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து குறையும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஃப்ரீ பேட்சை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃப்ரீ பேட்ச் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.